வணக்கம் மக்களே. நம்ம யூடியூப்பில் காசு எடுக்கிறது சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு கீழே நெக்ஸ்ட்டு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. நம்ம எவ்வளோ அமௌண்ட் இது வரைக்கும் எடுத்திருக்கோம் அப்படின்றத வந்து வீடியோவோட கடைசியில் நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். கிட்டத்தட்ட நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு 9 மந்த்துக்கு மேலவே ஆகிடுச்சு. இந்த யூடியூப்பில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அது எங்களுக்குமே தெரியாது. வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதில் இருக்க ஒவ்வொரு ப்ராசஸுமே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிது. ஸோ அந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுல மெயினான ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா, நம்ம யூடியூப்பில் ஒரு மெம்பர் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 90 நாள், கரெக்டாக ஒரு 90 நாளுக்குள்ளே நம்ம ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணி 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கணுங்க. அப்படின்னு நம்ம 10 மில்லியன் வியூஸ் போனால் மட்டுமே யூடியூப்பில் நம்ம மெம்பர் ஆக முடியும். ஸோ அதுக்கே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு போயிடுச்சு. மீதி இருக்கிற நாள் இது வரைக்கும் அப்போ தொடங்கி இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட வெறும் $95 தாங்க இருக்குது. இதில் $1 அப்படின்னா கிட்டத்தட்ட 80 ரூபாங்க. அப்போ $95 எவ்வளோன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டுக்கோங்க. குறைஞ்சது ஒரு $100 சேர்ந்தா மட்டும்தான் நம்மளால் வித்ட்ரா பண்ண முடியும். ஆனால் இந்த 9 மாதத்தில் இது வரைக்கும் ஒரு டைம் கூட $100 சேரலைங்க. இதில் இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி தெளிவாக வீடியோ வேணும்னா நெக்ஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மக்களே.